வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதி திம்மாவரம். இந்த திம்மாவரத்தில் ஒரு பெண் இரண்டு குழந்தைகளுடன் வாழ்ந்து வருகிறார். இந்த பெண் அவங்க வீட்டில் மாடுலாம் வச்சிருக்காங்க. அந்த பாலை எடுத்துக்கின்னு சொசைட்டிக்கு கொடுக்க போறாங்க. போனவங்க வீடு திரும்பல. வீடு திரும்பிய திரும்பாதவர் என்ன ஆனார், வீட்டிற்கு வந்தாரா இல்லை எப்படி வந்தார், என்ன ஆனார் என்பதை பற்றியெல்லாம் எது நிஜம் நிகழ்ச்சியிலே நாம் இப்பொழுது பார்ப்போம். திம்மாவரத்தை சேர்ந்த அந்த பெண் இரண்டு மகள்களை வீட்டிலே விட்டுவிட்டு கணவனை இழந்த தாய், இளம் பெண், இளம் தாய். இந்த பெண் பால் சொசைட்டிக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி போயிருக்காங்க. பால் எடுத்துன்னு போனவங்க திரும்பி வரல. ரெகுலராக பால் எடுத்துன்னு போயிட்டு ஊற்றிட்டு ரெகுலராக வீட்டுக்கு வரவங்க வீட்டுக்கு வரல. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தேடுறாங்க, பார்க்குறாங்க. ராத்திரி ஆகி போச்சு. மறுபடியும் ராத்திரி ஆகி பொழுது விடிஞ்சு போச்சு. காணும், என்ன ஆனாங்கன்னு தெரியல. அதன் பிறகு அங்கங்கே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே சோளக்காடு இருக்கு, வயல். அந்த சோளக்காட்டு பக்கம் போயிருக்காங்க. போய் பார்த்தா அந்த பெண் அலங்கோலமாக உயிரற்ற நிலையில் கிடந்திருக்கின்றார். அவர் உடலிலே இருந்த புடவை அது எல்லாமே வந்து தனியாக கிடக்குது. உடையே இல்லை, உடையே இல்லாமல் கிடக்குது, பாதி உடையோடு இருக்கு. உடனடியாக அருகிலே இருக்கிற மக்கள் சின்னசேலம் போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. சின்னசேலம் போலீஸார் வந்து செக் பண்ணிட்டு பார்த்துட்டு பெண்ணுடைய சடலத்தை மீட்டெடுத்து அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்புறாங்க. போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிட்டு எஃப்ஐஆர் போடுறாங்க. இப்படி எஃப்ஐஆர் போட்ட பிறகு இந்த விஷயம் கள்ளக்குறிச்சி எஸ்பி சதுர்வேதிக்கு தகவல் போகுது. சதுர்வேதி என்ன சொல்றாருன்னா, ஏழு தனிப்படை அமைக்கிறார். அநேகமாக கொலை, அது கழுத்தை நெரிசா மாதிரி தான் இருக்கு, அதனால கொலையாக தான் இருக்கும். ஏழு தனிப்படை அமைத்து விசாரிக்க சொல்றார். அப்படி விசாரிக்கின்ற பொழுது அந்த ஊரை சுற்றி போலீஸ் எல்லாம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்க பொழுது அந்த பகுதியில் வழக்கு செய்து விசாரித்த உடனே நாக்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஏரியா பக்கத்திலே தான். அந்த குப்பத்தில் ஒருத்தர் மேலே சந்தேகம் அந்த பகுதி மக்கள் சொல்லியிருக்காங்க போலீஸ்கிட்ட, சந்தேகமாக இருக்குன்னு. ஏன்னா இது சின்ன கிராமம், அடுத்தடுத்து உள்ள கிராமம் எல்லாமே சின்ன சின்ன ஏரியா, யார் என்ன பண்ணாலும் எஸ்கேப் ஆக முடியாது, மாட்டிப்பாங்க. சந்தேகப்பட்டு சொல்றாங்க, இந்த பையனை கொஞ்சம் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு விசாரிக்கும் போது போலீஸார் என்ன பண்றாங்க, அங்கே போறாங்க. அவர் யாருன்னா அண்ணாதுரையுடைய மகன் குமரேசன். அண்ணாதுரை அவங்க அப்பா பேர் குமரேசன். குமரேசன் மேல சந்தேகப்பட்ட போலீஸார் குமரேசனை கூட்டின்னு வராங்க, கொஞ்சம் விசாரிக்கணுங்க அப்படின்னு கூட்டின்னு போங்க. விசாரிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது அந்த நாய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நாய் ஒரு பேக்கரியில் வேலை பார்க்குது. பேக்கரியில் வேலை பார்த்துட்டு சாயந்தரமா வரான். வரும்பொழுது தன்னுடைய நண்பர்கள் ரெண்டு பேரோட சேர்ந்து வரான். வந்து அந்த வயக்காடு ஓரமா டாஸ்மாக் போயிட்டு மது பாட்டில் வாங்கிட்டு வந்து குடிக்கிறாங்க. ஆ மது என்ற அரக்கன் இந்த நாட்டை விட்டு ஒழிய போறதில்லை. இந்த அரசாங்கம் பெரிய பீத்திக்குது, பெண்களை காப்பாற்றுகிறோம், பெண்களுக்கு அரவணைக்க அரவணைப்பாக இருக்கிறோம், பெண்களுக்கான ஆட்சி இதுன்னு. என்ன கன்றாவி ஆட்சி இது! டாஸ்மாக்கால எத்தனை குடும்பம் சீரழியுது, எத்தனை குடும்பம் ரோட்ல நிக்குது, எத்தனை பேர் தாலி அறுத்து அவஸ்தைப்படுறாங்க. இதெல்லாம் இந்த அரசுக்கு ஒண்ணுமே தெரியல. யார் தாலி அறுத்தான்னு அவங்களுக்கு என்ன சொல்லுங்க. குடிச்சிட்டு எல்லாம் போதையில் இருக்கானுங்க. போதை முடிஞ்ச போதை ஏறிட்டு பாட்டில் இருக்கிற மது குறைஞ்சி போச்சு, முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன். முடிஞ்சு போச்சு, பாட்டிலெல்லாம் தூக்கி போட்டானுங்க. ஃப்ரெண்டுங்கெல்லாம் வரணும் மச்சான் அப்படின்னு சொல்லி போதையில் தள்ளாடி விளையாடி போயிட்டானுங்க. இதுவும் போய் தொலை வேண்டிதானே வீட்டுக்கு. இந்த குமரேசன் இவன் என்ன பண்றான், தள்ளாடின்னு அப்படியே வரான். அப்போ இந்த பெண் பால் சொசைட்டிக்கு போய் பாலை கொடுத்துட்டு வர பெண்ணை கலாட்டா பண்றான். அவன் தெரிஞ்சவனா தான் இருப்பான் போல இருக்கு. ஏன்னா திட்டு இருக்குது அந்த அம்மா. ஏ போடா ஊர்ல சொல்லு சொல்லிடு உன்னை ராஸ்கல் அப்படின்னு சொல்லி திட்டு இருக்குது. இவன் விடலை, பிடிச்சி கலாட்டா பண்ணிருக்கிறான். சத்தம் போட்டிருக்கு. சத்தம் போட்டோன்னா அடிச்சிருக்கிறான். சரமாரியா அடிச்சதுல அந்த பொண்ணு மயக்கம் போட்டுருச்சு. மயக்கம் போட்ட பொண்ணை இந்த மிருகம் என்ன பண்ணுது அப்படின்னா, தூக்கி கூட போடனா தர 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 இழுத்துன்னு போகுது. இழுத்துன்னு போய் சோளக்காட்டுக்குள்ள இழுத்துன்னு போறான். இழுத்துன்னு போய் அந்த பொண்ணை கபலீகரம் பண்ணி எப்படி சொல்ற, அவ்வளோ வன்கொடுமை செய்து சீரழிச்சிட்டான் அந்த பொண்ணை. இந்த பொண்ணு அதுக்கப்புறம் வழி இல்லைன்னா போயிட்டு மறுபடியும் அப்படியே முழிக்குது. முழிச்சு பார்த்து சத்தம் போட பார்க்குது. சத்தம் போட்டால் மறுபடியும் பிரச்சனை போகுதுன்னு குறவலையை பிடிச்சிட்டான். குறவலையை பிடிச்சி ஒரே அழுத்து முடிச்சிட்டான். முடிச்சிட்டு உயிர் போன அந்த பெண்ணை மீண்டும் அவன் சீரழிக்கிறான். இப்போ இந்த மிருகத்தெல்லாம் நம்ம நம்ம எந்த லிஸ்ட்ல வைக்கிறது? இவங்களை என்ன பண்ணா தீராது இவங்கெல்லாம் சொல்லுங்க. உயிரோடவே இருக்கக்கூடாது இவனுங்களாம். அப்படி பண்ணியிருக்கிறான். இது எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துக்கிறான். துணியெல்லாம் இழுத்து போட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு அந்த அளவுக்கு நாசம் பண்ணிட்டான் அந்த பொண்ணை. இறந்தும் போயிடுச்சு. அதன் பிறகு இவனை என்ன பண்ணுறாங்கன்னா வாக்குமூலத்தெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு ஜேஎம் கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணி சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சரி, அந்த நாய் சிறைக்கு போயிடுச்சு, தண்டனை வாங்கி கொடுக்கணுமே, நம்ம ஆளுங்கள் செய்ய மாட்டாங்களே. இந்த மாதிரி பல வழக்கு அவங்களுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணி சாட்சியங்களை எடுத்துன்னு வந்து கடகடன்னு போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டில் ஏற்றி தூக்கி தண்டனை வாங்கி தரணும் இல்லையா? தண்டனை வாங்கி தர போகிறதில்ல, நல்லா தெரிஞ்சு போன விஷயம் தான் இது. அந்த குழந்தைங்க அனாதை ஆகி போச்சு. அந்த குழந்தைங்களுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. ஆனால் பெண்களை காக்கின்ற அரசு, பெண்களுக்கான அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பெண்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பே கிடையாதுங்க. குறிப்பா திமுக அரசுல பாதுகாப்பே கிடையாது. தனியா ஒரு பொண்ணு வர முடியல, ஏன் வீட்லயே இருக்க முடியல. அந்த மாதிரி ஒரு அராஜகம், அட்டுழியம் தலைவிரித்தாடுது இந்த நாட்டில். கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது அராஜகம். எம்ஜிஆர் அப்பயே சொன்னார், பெண்கள் எல்லாம் கத்தி வச்சுக்கோங்கன்னு. அப்ப எல்லாம் சிரிச்சானுங்க, முட்டான் வாயில் அப்புறம் முட்டா பசங்க சிரிச்சானுங்க. எனக்கு தெரியுதா? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா கத்தி வச்சுக்கோங்க. ஏற்கனவே ரெண்டு பதிவுல நான் சொல்லியிருக்கேன், கத்தி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு, ஏன்னா எழுபது வயசு எண்பத்தி வயசு பெண்ணை கூட விட மாட்டானுங்க நாய்ங்க. ஆறு இன்ச்சு வரைக்கும் கத்தி வச்சுக்கலாம், சட்டப்படி செல்லும், அது ஞாபகம் வச்சுங்க. எந்த போலீஸும் உங்களை கேள்வி கேட்க முடியாது. ஆறு இன்ச்சு வரைக்கும் கத்தி வச்சுக்கலாம். கத்தி வச்சுக்கோங்க. வந்தா உங்ககிட்ட பிரச்சனை பண்ணா எடுத்து குத்துங்க, குத்தி கிழிங்க, மீதி அப்புறம் பாத்துக்கலாம். எங்க உங்க உயிர் போயிடுங்க, உங்க மானம் போயிடுங்க, அது போனா பரவாயில்லையா? அப்ப அவன் உயிர் போட்டுங்க, அது பிரைவேட் டிஃபென்ஸ், தற்காப்புக்காக நம்ம பண்ணணும்னு சொல்லிக்கலாம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு பெண்ணும் இந்த நாட்டிலே அரசாங்கம்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காது, யாரும் கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் ஒரு கத்தியை வச்சுங்க கையில, இடுப்புல சொல்லி வச்சுங்க, பர்ஸ்ல வச்சுங்க, எதுலையாவது செல்போன் சைடில் வச்சுங்க, எதுலையாவது வச்சுங்க. வந்தான்னா செல்போன் எடுக்கிற மாதிரி எடுத்து கத்தி எடுத்து சரே சர ரெண்டு போடு போடுங்க, ஓடிடுவான். செத்தா சாவுறான். என்ன இப்ப அவனா பெரிய தியாகியா? பெண்களுக்கு எதிராக இருப்பவர்கள் இந்த நாட்டில் வாழறது தரித்திரம். அனுப்பி வைக்கிறது தான் நல்லது. அவன் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போய் அங்கே போய் வாழ்ந்துக்கிட்டான், இந்த பூமியில வாழ வேண்டாம். மன வருத்தத்துடன் மன வேதனையுடன் உங்களிடத்திலிருந்து இந்த எபிசோடை முடிக்கின்றேன். மீண்டும் இன்னொரு எது நிஜம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.